Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்லாமையே கொடைக்கானலுக்கு ஓடிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போனாங்க. ஆனா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய் காவேரியை வந்து பஸ் ஸ்டாண்ட்லயே தடுத்து நிப்பாட்டிடுறாரு. நம்ம விஜய் மட்டும் வரல, கூடவே வெண்ணிலாவும் வராங்க. ஸோ வெண்ணிலா எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்த, நான் ஒன்றும் சத்தியம்லாம் கேட்கவே இல்லை. எப்போ விஜயோட குழந்தை உன் வயிற்றுல இருக்குன்னு தெரிஞ்சதோ அப்போவே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு தான் நான் நினச்சேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட சேர்ந்து வாழணும், உன்னைய விஜய்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயோட கையை பிடிச்சி காவேரி கையோட கோத்து விட்டுட்டு நம்ம வெண்ணிலா கிளம்பிடுறாங்க. இதுதாங்க நாளைய எபிசோட்ல நடக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தான் தெரியல. இங்கே ஆல்ரெடி என்ன அதுக்கப்புறம் வர போகிற பிரச்சனை என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு காமிச்சிட்டாங்க. மறுபடியும் அன்பு இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே நுழைய போகிறாங்க. ஏற்கனவே விஜயோட பாட்டிக்கு காவேரி மேலே கொஞ்சம் கடுப்பு இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி பிரச்சனைலாம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.